வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் நேற்றே நம்ம கொடுத்து வந்து நமக்கு 028ங்கிறது நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இதுக்குள்ளே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா இன்றைக்கும் நமக்கு நேற்றே மாதிரியே நமக்கு ஒரு நம்பராது நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகணும். ஏன்னா நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 028ன்னு ஆடினாங்க இல்லையா? நமக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0 வந்துருந்துச்சு. நம்ம என்ன கணக்கு கொடுத்தோன்னா 6க்கு 0ங்கிற கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு ரொம்ப நினச்சா 712 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 2ஆம் நம்பர் இங்கே வந்துச்சு. சூப்பரான வின்னிங். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ஒன்றும் இல்லைங்க, 028ன்னு ஆடினாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக 028 தான் ஆடினாங்க. 028ங்கிற நம்பர் தான் ஆடினாங்க. பட் நம்ம இங்கே நோட் பண்ண மறந்துட்டோம். சரியா, நம்ம நாளைக்கு போட்டுருவோம். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலான்னு பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு பிடியோட 21வது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. அந்த 121வது குழுக்களில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது, பிடியோட நமக்கு 21வது குழுக்கள் என்ன மாதிரி போகிறக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்று 241ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு 241 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி 028ங்கிறது வின்னிங் நம்பர். அதே மாதிரி போன வாரம் வந்து நமக்கு பிடி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 688 இல்லையா, 688ன்னு கொடுத்தாங்க. டபுள்ஸ் கொடுத்தாங்க. சரிங்களா, இந்த வாரம் ஏதாவது டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். அது போக 21வது ட்ராவாக போயிட்டுருக்கு. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 21 வாரங்கள் நமக்கு இது வரைக்கும் இந்த புது கம்பெனிகள்லாம் வந்து 21 வாரம் ஆயிடுச்சு. சரிங்களா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆக இருக்கும், என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது என்ன சொல்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரியா, இப்போ நான் நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா எனக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்லேயே வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு வராமல் இருந்துச்சு. பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுமான்னு பார்த்தா ஒரே ஒரு நம்பரு 0 மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆச்சு. 0 நமக்கு எவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து 21 நாள், இன்னையோட 22 நாளைக்கு மேலே நமக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், 21 நாளைக்கு மேலே நமக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுதான் நமக்கு எடுத்து ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்லேயே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி பெண்டிங் நம்பர் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஏ போர்டில் வந்து 23 நாள் பெண்டிங், இன்னையோட 24 நாள் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி 1. அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 7 இன்னையோட 8 நாள்னு வச்சுங்க. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாள் இன்னையோட பெண்டிங்கு. சி போர்டு பி போர்டு வந்து நமக்கு ஆல்ரெடி இன்றைக்கி வந்துருச்சு, 28 தான் நமக்கு வந்துச்சு, பெண்டிங் இல்லை. அடுத்து வந்து சி போர்டில் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 38, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து 23. நாளைக்கு யாருக்காச்சும் உங்களுக்கு 4ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே முழுசாக நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 16, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து நமக்கு 11. இதுவும் நமக்கு 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். 16ங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங்கு, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 11ங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 பார்த்தீங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் 7, சி போர்ட்லேயும் நமக்கு 0 தான். இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது போக நமக்கு 6ஆம் நம்பர் சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஒரு 2 நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து நமக்கு 1 1, இவ்வளோ தான். அதிகமான பெண்டிங் நம்பர் 7 நம்பர் இல்லை. அடுத்து 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 14, பி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட 6 6. ஏன்னா இன்னையோட சேர்த்திங்கன்னா சேர்ந்து தான் வரும். சரியா? அப்போ நமக்கு அதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு 9 8 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் ஒரு 40 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு 0 எடுத்திங்கன்னா 0 எனக்கு நமக்கு இன்றைக்கி 0, பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் 10. சரிங்களா? எப்படியும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம், என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையாவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு என்ன தாங்க நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 0 28 தான் ஆடினாங்க இல்லையா? இப்போ அந்த 0 28க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படிங்கிற ஒரு சில கேட்டகரிஸ் நம்பர்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இப்போ நமக்கு ஏ போர்டில் நமக்கு என்ன வரலாம், பி போர்டில் என்ன வரலாம், மொத்தத்தில் ஆல் போர்டு என்ன வரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 0க்கு 0 வந்துச்சு. இப்போ 0க்கு 4ங்கிறது நமக்கு ஆடலாம் இல்லையா? 0 4 0க்கு 4ங்கிற நம்பரு நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்று. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா நேற்று அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் பாருங்கள், நமக்கு 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு கெட்டி. நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க பண்ணலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கெட்டி. ஏன்னா ரெட்டைப்பட நம்பர் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்கிறது நேற்றே நம்ம ஒரு நினைவுபடுத்துகிறோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் நினைவுபடுத்துகிறேன். நம்ம நேற்று சொன்னோம். அதாவதுங்க எப்போயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, எப்போயுமே ரெட்டைப்பட நம்பருக்கு ரெட்டைப்பட நம்பர் தான் அதிகமாக ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அப்படி செட் ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்பர் என்ன 6, 1 6 இது ரெண்டுமே ரெட்டப்பட்ட நம்பர். இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர் வரலாம், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் வரலாம். இது ரெண்டுமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதனால தான் ரெட்டப்பட நம்பர் ரெண்டு நம்பரை கொடுத்தோம், அப்படி மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது வந்து கணக்கு வைஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி பெண்டிங் நம்பர் வந்து 3 நம்பர் பெண்டிங், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அந்த 3 போர்டு பெண்டிங்கில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு போர்டு ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக 0க்கு 4, 2க்கு 4, 8க்கு 4, இதுவும் ரெட்டப்பட்ட நம்பர் தானே. அப்போ நம்ம கணக்கில் சரியாக தான் வருது. அதை தான் நீங்கள் எதாவது சொல்கிறேன், சரிங்களா? அப்போது நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ஆல் போர்டில் கிடைக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. அதுக்கடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம், மூணாம் நம்பர் 0க்கு 3ங்கிறது ஒன்று எக்ஸாக்ட் மேட்சிங். ஏன்னா 0 வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வரும், உங்களுக்கு நல்லா தெரியும். நமக்கு இந்த மாதமே 603, 703, 803ங்கிற நம்பர்லாம் நிறைய அடிக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு 0க்கு 3ங்கிறதும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதோ நம்பர் வருதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் இது மாதிரி வந்தால் எடுத்துங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எங்கே வருதுன்னா பி போர்டில் வந்து நமக்கு 2க்கு 3 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது 713 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பரே வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. 8க்கு 3 கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அடுத்த கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு இந்த நம்பர் பெண்டிங் நம்பர் போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு நமக்கு மூணாம் நம்பர் போகுது வருது அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு பெண்டிங் நம்பர் போகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தாண்டி போகுது அப்படின்னா அது நமக்கு இன்னும் அடுத்தடுத்து எக்ஸ்டெண்ட் ஆகி போகிறக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் சார். அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு வர வேண்டிய நம்பர். ஏன்னா ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட இன்றைக்கி ஒரு 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுபோக நமக்கு நேற்றா முதல்ல எடுத்துக்கிறாங்க, நேற்றா முந்தா நாள், சரிங்களா? அப்போ வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 2க்கு 1, 1க்கு 8க்கு 1, 3 போர்டுக்குமே ஒன்றாம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும், சான்சஸ்கள் இருக்கும். அது மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு எப்பயுமே கிடைக்கும், சரியா? அப்போ நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறீங்க? என்னங்க சம்மந்தமே இல்லாமல் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 5ன்னு வரலாம், அல்லது 2க்கு 5ங்கிறது வரலாம். 2க்கு 5ங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி 8க்கு 5ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ நமக்கு இந்த 3 போர்டுக்குமே என்னென்ன நம்பர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மேட்ச் ஆகும் 100%. மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். இது வேறு ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள், 54 31ங்கிற நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.